திருச்சிற்றம்பலம். சூடகம் தோல்வளை யார்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் தம்மை நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடகம் மெல்லடி யார்க்கு மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொற்சுண்ணம் எடுத்தும் நாமே. திருச்சிற்றம்பலம். கருணை பொழி திருமுகத்தில் திருநேற்று நுதலும் கண்டாரை வசப்படுத்த கனிந்த வாய் அழகும் பெருமை தரு துறவோடு பொறையுள்ளத்தில் பொறுத்தே பிஞ்ஞகனார் மலர்த்தாள்கள் பிரியாத மனமும் மருவினர்கள் அகலாத ஞானமே வடிவாம் வளர்த்துறை செய் சிவஞான மாமுனிவன் மலர்த்தாள் ஒரு பொழுதும் நீங்காமல் எனதுள்ளத்தில் சிரத்தில் ஓதிடும் நாவினில் என்றும் உன்னி வைத்தே உரைப்பாம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவருளினாலும் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொன்னாரடி கமலங்களை வணங்கி குருவருளையும் திருவருளையும் போற்றி மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த நூற்சிந்தனையிலே shaivamorg மூலமாக நாம் சிந்தித்து வருகின்றோம். அதற்கு களம் அமைத்து கொடுத்த நம்முடைய சான்றோர்களினுடைய திருவடிகளை எல்லாம் வணங்கி மகிழ்கின்றேன். நாம் இன்றைக்கு தொடர்ந்து குளத்தூர் பதிற்றுப்பத்து அந்தாதி என்கின்ற அற்புதமான நூலை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதிலே நேற்றைய பதிவிலே 40வது பாடல்ல இந்த குளத்தூர் பெருமானை பாடுமின் பரோமின் என்று பார்த்தோம். அதுல ஒரு சொல்லை நமக்கு காட்டினார் சிவஞான சுவாமிகள். அந்த நன்னெறியை உணர்த்துவன் கேண்மின் என்று சொல்லுகின்ற பொழுது நன்னெறி உழக்கி உழக்கி என்கின்ற வார்த்தையை நமக்கு காட்டி அருளியிருந்தார். அந்த நன்னெறி என்பது நமக்கு எளிதில் வந்து விடாது. இந்த நெறி அமைவது என்பது ரொம்ப, அதனாலதான் அந்த பல்லூழி காலம் அரணை அர்ச்சிக்கு நல்லூர் சற்றே நகும் என்று சொல்லுவார்கள். அது மாதிரி அந்த நன்னெறி, நல்ல நெறி, அது சிவநெறி, அன்பு நெறி, பக்தி நெறி, சைவ நெறி, இத்தனையும் ஒரே அதான் நன்னெறி என்பது. அந்த நன்னெறியை அடைவதற்கு இந்த ஆன்மா தவம் செய்ய வேண்டும். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற படிமுறையிலே இருந்து தவம் செய்து அந்த தவத்தினால் குருநாதர் வாய்க்க பெற்று அவர் அருளி செய்த அந்த உபதேசத்தை பெற்று நிற்பதுவே நன்னெறிக்கு உண்டான அந்த படிமுறைகள். அந்த நன்னெறி வந்து அமைய வேண்டும் என்று சொன்னால் இத்தனை தவம் இருக்கணும். தவம், அதனாலதான் அதுல தவத்தினில் உணர்த்த என்று காட்டுகின்றார். ஏன்னா இப்ப அடுத்த பாடல்களை அதை சொல்றார். அப்படிப்பட்ட அந்த குரு உபதேசம் எப்படிப்பட்டது என்பதை அடுத்துல சொல்றார். அதனால அந்த நன்னெறி உழக்கி, அதைத்தான் உழக்கின்னு காட்டுறார். அதுதான் மிக முயன்று மிக முயன்று தவம் செய்து இந்த பெற்ற நன்னெறியை விடாது பிடித்து திருவருளை உணர்ந்து அந்த குரு உபதேசத்தின் வழி கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், மெத்தை கூடுதல் என்கின்ற படிமுறையில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கள் எம்பெருமானுடைய திருவடியை இனிதே சென்று அடையும். அப்படி இனிதே சென்று சேர்வதற்கு, அந்த நன்னெறியை நாம் பெறுவதற்கு, இந்த பக்குவத்தை இந்த ஆன்மா பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஏத்துமின் சூழ்மின், இரண்டே இரண்டு உபாயம் தான் நமக்கு சொல்லப்பட்டது. இது நமக்கு எல்லா அருளாளர்களும் சொல்றாங்க. ஏத்தியும் பாடியும் அதனாலே என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்று ஞானசம்பந்த பெருமான் பாடுவார். ஏத்துமின் பாடுதலும் பரவுதலும் என்பது ஞானசம்பந்த பெருமான் பல பாடல்கள்ல பாடியிருக்கின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடியிருக்கின்றார். எனவே பாடுமின் பரவுமின், அதைத்தான் இங்க ஏத்துமின் சூழ்மின் என்று சொல்லுகின்றார்கள். நமக்கு அப்படி ஏத்துவதலும் சூழுதலும் என்பது எதை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னா அடுத்த பாடல்ல காட்டுறார். 41வது பாடல். இனியவன் உலகுக்கு எல்லாம் இனியவன் எமனோர் பிறவி துன்பம் துளி தவிர்த்து அருள வேண்டி தோளொரு நான்கும் செவ்வாய்க்கு கனிமொழி இடமும் கால கண்டமும் கண்கள் மூன்றும் குனிமதி கீற்றும் காட்டி குழந்தையில் குடிகொண்டானே. இந்த குழந்தை என்கின்ற திருத்தலத்தில் குடிகொண்ட பெருமான். ஏற்கனவே நேற்று ஒரு பாடல்ல பார்த்தோம், குடி இருந்தானே என்று பார்த்தோம். எங்க குடி கொண்ட பெருமானே என்று காட்டுகின்றார். குடி கொண்டவன் குழந்தையில் எதற்காக குடிகொள்கின்றான்? வருகின்ற அடியவர்கள், பாடுகின்ற பரவுகின்ற அடியவர்களுக்கு அந்த பிறவி துன்பத்தை துளியளவும் இல்லாது நீக்குவதற்காக இந்த திருத்தலத்தில் அவன் குடிகொண்டு இருக்கின்றான் என்று காட்டுகின்றார். இனியவன், அவன் இனியவன், உலகுக்கு எல்லாம் எம்மனோர் பிறவி துன்பம் துளி தவிர்த்தருள வேண்டி, துளி கூட அந்த மல வாசனையும் கூட இல்லாது, பிறவி என்பது துளியும் இல்லாத நிலை, அந்த நிலையை தருவதற்காக, வேண்டுகின்ற அன்பர்களுக்கு அதை ஈவதற்காக இறைவன் எப்படி எழுந்தருளியிருக்கின்றானா, தோள் ஒரு நான்கும், நான்கு தோள்களை உடையவனாக. அந்த ஒரு பாடல்ல 8 தோள்களை காட்டினார். எங்க 4 தோள்களை உடையவனாக, இந்த நடன கோலத்துல 4 தோள்கள் இருக்கும் எம்பெருமானுக்கு. இல்லையா? ஆக 4 தோள்களும் செவ்வாய் கனிமொழி இடமும், செவ்வாய் அந்த வாய், அவனுடைய திருவாய், வாயால் வாயே வாழ்த்து கண்டாய், அந்த திருவாய் எப்படிப்பட்டதா, மறை பேசும் திருவாயை உடையது. கனிமொழி இடமும், மறையும் வேதங்களும் ஆகமங்களும் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய உணர்த்தி கொண்டிருக்கக்கூடிய திருவாய், அது அந்த அதற்கு இடமாக இருக்கக்கூடிய இடம் அது எது அப்படின்னா அவனுடைய வாய். அப்படிப்பட்ட வாயை உடையவன். காலகண்டமும், அந்த காலம்னா விடத்தை உண்ட கண்டத்தை உடைய பெருமானாக இருக்கின்றார். கண்கள் மூன்றுடைய பெருமானாக இருக்கின்றார். குனி மதி கீற்று, குனி குனித்தனா வளைத்த, குனித்த புருவமும் வளைந்த புருவமும் வளைத்து அப்படின்னு ஒரு வளை மதி, அந்த பிறை வளைந்த பிறையை சூடியிருக்கக்கூடிய பெருமானாக இந்த குழந்தையில் குடிகொண்டு இருக்கின்றான் என்று நமக்கு அதை காட்டுகின்றார். கொண்டது விடாது பற்றி, 42வது பாடல். கொண்டது விடாது பற்றி குரு மொழி தவாது நின்று தொண்டு செய் அடியார் ஞான சுடரினை தீண்டும் உள்ள புண்டரிகங்கள் கோயில் என்பரார் புடைசூழ் செல்வ தந்தலை குழந்தை வைப்பில் தன் அருளாளனார்க்கே. ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். கொண்டது விடாது பற்றி, கொண்டது விடாது பற்றி, நமக்கு விடாது பற்றி கொண்டு குணவழி விட்டு திருத்தி என் கோதகற்றி புண்டரிக பதம் தந்தாய்க்கு என்னால் ஒரு போகம் உண்டோ தன் தமிழ் கோமுக்தி முத்தி வஞ்சாக்கர சத்குருவே என்று நமசிவாய மூர்த்தி மீது அந்த துதியை மாதவ சிவஞான சுவாமிகள் வைப்பார். அந்த பாட்டினுடைய பொருளை அப்படியே இங்க காட்டுறாரு பாருங்க. கொண்டது விடாது பற்றி, கொண்டது விடாது பற்றி குருவாக இருக்கக்கூடிய பெருமான். ஆக சைவர்களாகிய நமக்கு இந்த நன்னெறியில் விளக்கப்படுவது அல்லது இன்றியமையாததாக சொல்லப்படுவது எது என்று சொன்னால், பல சுருதியாக இருப்பது எது என்று சொன்னால், இறைவனே குருவாக வந்து நமக்கு உணர்த்துவான். இதுதான் நம்முடைய சைவ சமயம் காட்டுகின்ற மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய, உறுதி தரக்கூடிய ஒரு பல சுருதி. என்னது அப்படின்னா, இறைவனே குருநாதராக வந்து நமக்கு உணர்த்துவான். ஆக கொண்டது விடாது பற்றி, அந்த குரு மொழியை பற்றி கொண்டு, விடாது பற்றி கொண்டு, தவாது நின்று, ஒரு பொழுதும் அந்த குரு மொழியிலிருந்து தவாது நின்று கொண்டு, அந்த குரு மொழியிலிருந்து சிறிதேனும் தவறக்கூடாது. நிற்க என்று சொன்னதும் நின்றாரே குருஞான சம்பந்தர். அது மாதிரி குருவினுடைய மொழி, அந்த வார்த்தை தவாது நின்று, தவாதுன்னா சிறிதளவும் அதிலிருந்து தாழாது நின்று தொண்டு செய் அடியவர்களுக்கு, தொண்டு செய்கின்ற அடியவர்களுக்கு அவன் எப்பேற்பட்டவனாக இருப்பானா, ஞான சுடரினை தீண்டுகின்ற தூண்டு தவ விளக்காக இருந்தார். நமக்கு அப்பர் சுவாமி அவருடைய வரலாற்றுல பார்க்கின்றோம். அவர் அந்த புறச்சமயத்திலே சமணர்களுடைய இதுல இருக்கிறார். அப்போ அவருடைய தமக்கையாரு என்ன செய்யறாங்க, தினந்தோறும் வழிபாடு வைக்கின்றார், தம்பியர் உளராக வேண்டும் என்று அந்த அதிகை வீரட்டானத்து பெருமானுடைய திருவடிக்கு தினந்தோறும் விண்ணப்பம் வைக்கிறார். சுவாமி அவருக்கு அருள் புரிந்து, நீ கவலை ஒளி, உம்முடைய தம்பியை தடுத்து ஆட்கொள்வோம், சூளை கொடுத்து என்றெல்லாம் அசரீர் கொடுத்து வாக்கு கொடுத்து ஆட்கொள்கின்றார். அப்போ அந்த இடத்துல சேக்கிழார் சுவாமி பதிவு செய்கின்றார், நாவுக்கரச பெருமானுக்கு திலகவதி அம்மையார் தூண்டு தவ விளக்காக விளக்கணையார் போல் இருந்தாராம். தூண்டு தவ விளக்கு, அந்த விளக்கு எல்லா ஆன்மாக்களும் விளக்குதான். அந்த விளக்கினை தூண்டி எரிய செய்யணும், ஞான சுடரை ஏற்ற வேண்டும். அந்த ஞான சுடரை ஏற்றுபவர்கள் தான் குருநாதர். அதனாலதான் அந்த அப்பர் சுவாமிக்கு குருநாதராக, தாயாக, தந்தையாக, அனைத்துமாக அம்மை இருந்தார். திலகவதி அம்மையார் இருந்தார்கள். ஆக இந்த குறுமொழியை விடாது பற்றி தவாது நின்று தொண்டு செய் அடியவர்களுக்கு ஞான சுடரினை தீண்டும் தீண்டும் உள்ள புண்டரிகங்கள் கோவில். அந்த உள்ளத்தில் இதய தாமரையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் அவரை அந்த விளக்கினை, ஞான சுடரினை உள்ளே ஏற்றி, விளக்கினை ஏற்றி தூண்டக்கூடிய தன்மையில் அங்க சுவாமி அருள் புரிகிறார். கோயில் என்பரார் புடைசூழ் செல்வ தந்தலை குழந்தை வைப்பில், குழந்தை வைப்பில், அந்த வைப்பாக இருக்கக்கூடிய அருளையே வைப்பாக இருக்கக்கூடிய குளத்தூர் என்கின்ற தலம். தன் அருளலானார்க்கே, தன் அப்படின்னா குளிர்ந்த, குளிர்ந்த அருளை. இது குளிர்ந்த என்று சொல்வது இங்க தன்மை இல்லை, அந்த அவனுடைய அருள் குளிர்ந்த அருள், அது உணர்ந்து கொள்பவர்களுக்கே உணர்த்தப்படும். அதனாலதான் ஒரு பாடல்ல சொல்றார், ஈர அருள் உடையவன்ற, ஈர அன்பு, ஈர அன்பு, அந்த ஈர அன்பு உடைய நெஞ்சிலே அந்த புண்டரிகம் மலருமா. அந்த இதயத்திலே புண்டரிகம் மலர்ந்து அந்த இதயத்திலே இருக்கக்கூடிய ஞான விளக்கு, அந்த ஞான விளக்கு ஒளிர்விடும் என்றெல்லாம் பெரிய புராணத்துல பல இடங்கள்ல காட்டுறார். ஆக 42வது பாடல் இது. 43வது பாடல். ஆளரி ஏரே போல ஐம்புலக்கரி குழாத்தை கோளர முறுக்கி ஞான குறை கடல் படிந்து செய்ய தாள தாமரை கீழ் வைக்க தன் அழி சுரந்தது என்னுள்ளே வாழ்வொளிமயமாய் நின்றான் குழந்தையின் மருவும் தேவே. இந்த தன்னலி சுரந்து என்னுள்ளே, ஆக ஈர அன்பு உடைய நெஞ்சுள்ளே எம்பெருமான் புண்டரிக தாமரையாக மலர்ந்து அவன் இருக்கின்றான். சுரந்து, தன்னலி சுரந்து, அருளை சுரந்து இருக்கக்கூடிய பெருமானாக வாழ் ஒளி மயமாய் நிற்கின்றான். வாழ் ஒளி, இந்த வாழ் ஒளி, ஒளி பொருந்திய வாழ் என்பது ஞானத்தை குறிப்பது. ஆக ஞான மயமாக நிற்கின்றான். யாரெல்லாம் ஈர அன்பின் உடைய எப்படிப்பட்டதா, ஆளேறி ஏறே போல், அங்க சிங்கம் ஏறுகின்ற ஏறே போல், சிங்கம் ஏறுனா அங்க ஆண் காளை, அது போல. இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க உவமைன்னு பாருங்க. ஐம்புல கரி குலாத்தை, ஐம்புல வேளம், அந்த ஐம்புல வேளம் என்பது ஐம்புலன்களை வேளமாகவோ சிங்கமாகவோ எல்லாம் காட்டுறாங்க. ஆக அந்த வேகத்திற்கும் அதனுடைய ஆளுமைக்கும் சொல்லுகின்றார்கள். ஐம்புலன்கள், புலன்களே நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றது, எனவே அதனை மதம் பிடித்த வேளத்திற்கு உவமையாக நமக்கு காட்டுகின்றார்கள். இது அப்பர் சுவாமியினுடைய தாண்டகத்துல நிறைய இடத்துல அந்த ஐம்புல நமக்கு காட்டுவார். நமக்கு சாத்திர நூல்ல ஐம்புல வேடரின் வளர்ந்த வேடர்களாக, வேடுவர்களாக வேட்டையாடுபவர்கள் அவர்கள் நம்முடைய, அவர்கள் அது அந்த புலன்கள் நம்முடைய அறிவை வேட்டையாடுகின்றது. எனவே அது ஐம்புல வேடரின் சொல்றார். அது மாதிரி இங்க ஐம்புல கரி குலாத்தைங்கிறார். ஐம்புல கரிகள் கூட சொல்லல, ஐம்புல கரி குலாத்தைங்கிறார். அப்போ என்ன பொருள்? அந்த யானை கூட்டம் போல இருந்து கொண்டு இந்த கருவிகள் நமக்கு அறியாமையை மட்டும்தான் செய்கின்றது. கோளர முறுக்கி, அத கோளர முறுக்கி, கோளரனா குற்றம் இல்லாதபடிக்கு அதை முறுக்கி ஞான குறைகடல் படிந்து செய்ய, அத அதனுடைய வலிமையை இதுக்கு மேல காட்ட முடியாது. இந்த மாயை, ஆணவம், கன்மம் என்று சொல்லக்கூடிய பாசம், இதெல்லாம் நம்முடைய அறிவில் இருந்து கொண்டு நம்மை மயக்கி உண்மை பொருளை உணர ஒட்டாது தடுக்கக்கூடியவை. ஏன்னா அதனாலதான் இவ்வளவு கடுமையா சொல்றார். ஆளறி ஏறே போல இருக்கக்கூடிய ஐம்புல கரிக்குலாத்தை, ஏற்கனவே ஐம்புலனுக்கு கரிக்குலாம்னு சொல்லி அதுக்கு அடைமொழியாக ஆளறி ஏறே போலங்கிறார். ஆக அப்படிப்பட்ட அந்த ஐம்புல வேளம் செருக்கு அரும்படியாக, கோள் அரும்படியாக முறுக்கி, அந்த வார்த்தையெல்லாம் முனிவர் பெருமான்ட்டு தான் பார்க்கணும். ஞான குறைகடல் படிந்து செய்ய, அந்த ஞானத்தை அந்த ஆன்மாவின் அறிவில் பதியும்படியாக செய்து தாழ தாமரை கீழ் வைக்க, அதோடு மட்டுமல்லாமல் எம்பெருமானுடைய திருவடி கீழ் வைக்கும்படியாக தன்னலி சுரந்தது என்னுள்ளே வாழொளி மயமாய் நின்றான். தன்னொளி சுரந்து, ஆக இரண்டு செயல்கள், சூரியன் வந்ததும் நிகழ்கின்ற இரண்டு செயல்கள், இருள் நீங்கும், பொருள் விளங்கும். ஏன் அது மாதிரி இந்த குருநாதரனுடைய உபதேசம் பெற்ற பிறகு தூண்டு செய் அடியார் ஞான சுடரினை தீண்டும் அப்படிங்கிறதுல அந்த குருநாதரனுடைய உபதேசம் அல்லது குருநாதர் அருள் செய்த நூல்கள், சாத்திர நூல் உபதேசம், இவைகள் எல்லாமே நமக்கு அந்த இருளை அறியாமையை நீக்குகின்ற பயனையும் அறிவை பெறுகின்ற பயனையும் காட்டுகின்றது. அறியாமை நீங்குதலும், அதனாலதான் விடுதலும் பெறுதலும்ங்கிறாங்க. விட்டு நீங்குவதும், இந்த இருள் நீங்குதலும் ஒளியினால் ஒளியை காண்பதும். அதுதான் இங்க வாழொளி மயமாய் நின்றான் சுரந்து, தன்னழி சுரந்து என்னுள்ளே வாழ் ஒளி மயமாய் நின்றான் குழந்தையின் மருவும் தேவே, மருவும் தேவே, தேவனாக எழுந்தருளியிருக்கக்கூடிய பெருமான் எதை அருள்கின்றான்? நீக்குதலையும் அருளலையும் அருளுகின்றான். அடுத்த பாடல்ல 44வது பாடல். மறுமலர் மாலை சூட்டேன், வாயினால் துதிக்க மாட்டேன், இருவினை பிணக்கை வீட்டேன், இதயத்தில் அறிவை நாட்டேன், பெருகு மெய் தவங்கள் ஈட்டேன், பேயனேன் உய்யும் வண்ணம் அருளுமாறு எவனோ சொல்லாய் அணிபொழில் குழந்தையானே. பெருமானே, அருள் செய்யக்கூடியவன் நீ ஒருவன் தான், உன்னையன்றி வேறு ஒருவன் யார் இப்படி அருள் செய்வா? எப்படி நான் மலர்களை சூட்டாமல் இருக்கின்றேனே, வாயினால் துதிக்காமல் இருக்கின்றேனே, இருவினை பிணக்கை இந்த இருவினை காரணமாக இதிலேயே உழன்று கொண்டிருக்கின்றேனே, அதிலிருந்து நீங்குகின்றேனா? அதுவும் இல்லை. இதயத்தில் அறிவை நாடேன், இதயத்தில் அறிவை நாடேன். ஆக மனம் வாக்கு காயம் என்கின்ற முக்கரணங்களாலும் உன்னை தொழாமல் துதியாமல் உமக்கு தொண்டு செய்யாமல் இருக்கின்றேனே என்று இப்படி இருந்தாலும் ஈடனேன் தவங்கள் பெருகு மெய்த்தவங்கள், பெருகு மெய்த்தவங்கள் ஈட்டேன். இந்த பெருகு மெய்த்தவங்கள் என்பது அப்போ இந்த இதற் பெருகு மெய்த்தவங்கள் ஈட்டேன்கிறார். தவங்கள் செய்வதில்லை. இந்த தவம் என்பது இரண்டாக சொல்லப்படுகின்றது. உண்மை தவம், உபாயத்தவம். இந்த உண்மை தவம் தான் பெருகு மெய்த்தவம்னு சொல்லப்படுவது இங்க. அதனாலதான் அதுக்கு ஒரு அடைமொழி கொடுக்கிறார், பெருகு மெய்த்தவம். இந்த உண்மை தவம் என்பதுதான் மெய்த்தவம், பெருகுகின்ற விளைகின்ற தவம். அதுதான் விளைகின்ற சிவபுண்ணிய செயல்கள் எல்லாமே விளைவது. அது பெருகு மெய்த்தவங்கள் ஈட்டேன். பேயனேன் உய்யும் வண்ணம், யான் எவ்வாறு உய்வேன்? ஆக இதையெல்லாம் செய்யாது ஒழிந்தால் உய்வு இல்லை என்பதை அங்க எதிர்மறையாக நேர்மறையாக பாடுதலும் ஏத்துமின் சூழ்மின் வளம் வருமின் தென்குலத்து ஊரினை சேருமின் என்றெல்லாம் சொன்னார். அது நேர்மறையாக சொல்லுவது. இது அப்படியெல்லாம் நான் செய்யாமல் இருந்தா எங்கனம் உய்யுமாறு? இது நான் செய்யாமல் இருக்கின்றேனே, மலர் சூடாமல் இருக்கின்றேனே, துதியாமல் இருக்கின்றேனே, இருவினை வீட்டாமல் இருக்கின்றேனே, அறிவை நாடாமல் இருக்கின்றேனே, அப்போ எப்படி உய்வது என்று சொல்லி உய்யும் வண்ணம் அருளுமாறு எவனோ சொல்லாய் அணிபொழில் குழந்தை அடியேன் உய்யுமாறு நீ அருள்வாயாக என்று சொல்றார். யாவனும் அங்கே எள்ளுக்கு எண்ணெய் போல் நிறைந்து நின்றான். யாவன் முக்கணங்கள் தம்மின் மூவரை நின்ற பெருமான். யாவன் மூத்தொழிலும் மூவர் இயற்றிட பணித்தான் அந்த தேவனே எம்மை ஆட்கொள்ள குழந்தையில் சிறந்துள்ளானே. இப்படி நான் எல்லாவற்றையும் செய்யாமல் இருக்கின்றேனே, அந்த பெருமான் அல்லவா நம்மை ஆட்கொள்ள வேண்டும். அவன் ஆட்கொள்ளாவிட்டால் இதையெல்லாம் செய்ய முடியுமா? ஆக அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்பது போல அவன் அருள் இருந்தால் அன்றி அவனை வணங்குதலும் வாழ்த்துதலும் சூழ்தலும் துதிப்பதும் இன்றி அமையாது. எனவே இப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னா அதற்கு அவன் அருள் நம்மில் பதிய வேண்டும். அதான் இங்க சொல்றார், யாவனும் அங்கே எள்ளுக்கு எண்ணெய் போல் இருக்கின்ற எம்பெருமான், எள்ளில் எண்ணெய் இருப்பது போல நிறைந்து நிற்கின்றானே எல்லா இடங்களிலும், அவன் இன்றி ஒரு இடமும் இல்லை. அதனால எவ்விடத்தும் அவன் இருக்கின்றான் என்று சொல்லி யாவன் முக்கணங்கள் தம்மின் மூவரை ஈன்ற பெருமான், முக்கணங்கள் மூவரை ஈன்ற பெருமான், யான் முத்தொழிலும் மூவர் இயற்றிட பணித்தான். அந்த மூவர்களை ஆக எல்லாவற்றிலும் எள்ளுக்கு எண்ணெய் போல இருந்தால், எள்ளில் எண்ணெய் போல அவன் இருந்தாலும் அந்த மூவர் பொருட்டு அவர்கள் பொருட்டு தொழிலை கொடுத்து அந்த தொழிலையும் இயற்றுபவனாக பணித்து அதையும் செய்பவனாக இருக்கின்றான் பெருமான். ஆக இந்த இடத்துல எதை பதிவு செய்கின்றார் அப்படின்னா, முக்க காரண தொழிலர்கள் ஆக இறைவன் படைத்தல், காத்தல், அழித்தல், ஒடுக்குதல் என்கின்ற மூன்று தொழில்கள், முத்தொழில்கள் இயற்றுபவன் என்று பார்க்கின்றோம். ஆக இந்த முத்தொழில்களை பிரம்மாவும் விஷ்ணுவும் திருமாலும் ருத்ரனும் செய்கின்றார்கள் என்று சொன்னால் இறைவன், அப்ப இறைவனுக்கு என்ன செயல் இருக்கின்றது, அவன் எல்லா விடத்திலும் இருக்கின்றான் என்பது எப்படி பொருந்தும் அப்படின்னு வருகின்ற அந்த ஐயத்திற்கு இங்க சொல்றாரு. அவன் எல்லில் என்னை போல எல்லா இடத்திலும் இருந்தாலும் இந்த முத்தொழில்களை செய்யக்கூடிய அதிகார அந்த தேவர்களிடத்து அவர்களுக்கு அறிவாக இருந்து அவர்களையும் இயக்குபவனாக எம்பெருமான் இருக்கின்றான். அந்த தேவனே எம்மை ஆட்கொள்ள குழந்தையில் அப்படி இயற்றிட பணித்தான். முத்தொழிலும் மூவர் இயற்றிட பணித்தான் அப்படின்னா அவர்கள் அந்த தொழிலை செய்யும்படி அவர்களுடைய அறிவில் இருந்து கொண்டு செய்கின்றான் என்று அதிட்டிட்டு நின்று செய்கின்றான் என்று பார்க்கின்றோம். அவன் முத்தொழிலை இவர்கள் மாட்டு செய்தாலும் எவ்விடத்திலும் நிறைந்து நிறைந்து இருக்கக்கூடிய வியாபக பொருளாக இருக்கின்றான். அவன் நம்மை ஆட்கொள்ளும்படியாக இந்த குளத்தூர் திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்றான். அவன் எல்லா இடத்திலும் இருந்தாலும் சரி, நம்மை ஆட்கொள்ளும் பொருட்டாக இந்த குளத்தூர் திருத்தலத்துல எழுந்தருளி இருக்கின்றான் என்று காட்டுகின்றார். 46வது பாடல். சிறந்ததோர் தெய்வம் ஆவான். சிவ தெய்வ திருக்குளத்தூரின் மண்ணு மரந்திகழ் விடையோன் ஆதல் ஆயவும் வேண்டும் கொள்ளோ மரங்கிளர் புறமூன்று அட்ட ஞான்றுமால் முதலாம் தேவர் புறங்கிளர் கருவியாகி போந்தவார் அறிந்துள்ளார்க்கே. இந்த 45வது பாடல்ல முத்தொழிலை செய்யக்கூடிய பெருமானாக இருக்கின்றார்னு பார்த்தோம். அந்த 46வது பாடல்ல அவன் முத்தொழிலை செய்பவனாக இருந்தாலும் மூன்றையும் அடக்கக்கூடிய பெருமானாக ஆணவம் கன்மம் மாயை என்ற முப்பாசத்தையும் முக்கூட்டு பாசத்தையும் அவனே அடக்கக்கூடிய பெருமானாக, அததான் நமக்கு முப்புறம் எரித்த அந்த வரலாறு காட்டுகின்றது. அதை நமக்கு சொல்றார். எனவே இவனை போல சிறந்த தெய்வம் வேறு எதுவும் இந்த சிவ சைவத்தின் மேற் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தில் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த என்று பாடுகின்றோம். அதனால சிவபெருமானை அன்றி வேறோர் தெய்வம் இல்ல, சிறந்ததோர் தெய்வம் எங்கேயேனும் தேடி காண முடியாது இல்லையா ஆவான். ஆக திருக்குளத்தூரின் மண்ணு மரந்திகழ் விடையோன் ஆதலாயவும் வேண்டும் கொள்ளோ. ஆக இப்படி முத்தொழில் செய்பவனாகவும் மூன்றையும் அடக்க வல்லவனாகவும் முப்பொருளுக்கு தலைவனாகவும் எல்லா இடங்களில் எல்லில் என்னை போல் நிறைந்து இருப்பவனாகவும் இருக்கின்ற இப்படிப்பட்ட தெய்வத்தை அன்றி வேறு ஓர் இவனிலும் மேலாக தெய்வம் என்று தேடி போனா கிடைக்கவே கிடைக்காது. அதான் சொல்ற, சிறந்ததோர் தெய்வம் ஆவான். இவனே சிறந்த தெய்வமாக இந்த குளத்தூரில் எழுந்தருளி இருந்து இந்த முதலாம் தேவர்கள் புறங்கிழற் கருவியாக போந்தவார் அறிந்துள்ளார்க்கே.
புறம் மூன்று அட்ட இந்த முப்புறத்தை அவர்கள் செருக்குற்று இருந்த அந்த அவர்களுடைய செருக்கினை அட்ட பெருமானாக இங்கே எழுந்தருளி இருக்கின்றார். அறியாமை, அறிவு அறியாமை, 47வது பாடல். அறிவு அறியாமை நீத்த அறிவினை அறிந்து வஞ்சம் பிரிவுற துரியாதீத பேரின்ப நிலையின் ஒன்றாய் செறிவிரும் வாழ்க்கை அந்தோ திருக்குளத்தூரின் மண்ணும் இறைவனை இறையென்று உன்னார் எப்படி எய்துவாரே. ஆக இந்த குளத்தூரில் இருக்கக்கூடிய பெருமானே, உன்னையன்றி வேறு தெய்வம் எங்கு காண்போம் என்று சொல்லி யாரெல்லாம் ஏத்துவார்களா? அறியாமையை நீத்த அறிவினை அறிந்து வஞ்சம் பிரிவுற துரியாதீத பேரின்ப நிலையின் ஒன்றாய். அறியாமையை நீக்கி அந்த அறிவில் இறைவனை உணர்ந்து வஞ்சம் அகற்றி துரியாதீத பேரின்ப நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள். துரியாதீத பேரின்ப நிலை நேற்று ஒரு பாடலில் நம்ம பார்த்தோம். துரியாதீதம் அதீதம் அரண்டு அதீதம் தொன்மை நிறைவு வேண்டின் ஐயனே என்று. அதனால இங்க துரியாதீத பேரின்ப நிலையை உணர்ந்தவர்கள், அந்த இன்பத்தை நுகர்ந்தவர்கள், அப்படிப்பட்டவர்கள் செறிவுறும் வாழ்க்கை அந்தோ, இவர்கள் வந்து வாழ்கின்ற வாழ்க்கை அந்தோ திருக்குளத்தூரின் மண்ணும் இறைவனை இறையென்று உன்னார் எப்படி. இவர்கள் இந்த குளத்தூரை மறந்து எப்படி உய்வார்கள்? இங்கே வந்து இந்த இறைவனை நினைந்து கொண்டு மறவாது ஏத்தி கொண்டு இருக்கின்றார்களே. அடுத்து 48ல சொல்றாரு பாருங்க. வாரறுத்து எழுந்து வீங்கி மதத்தடி கனத்து வெற்பை போரினில் வென்று மெல்ல புடை மறந்து இருமாந்து ஏங்கி சீரொரு களமம் தோய்ந்த செப்பிலம் கொங்கை பாகன் சார்புகள் குழந்தை வாணன் சரணமே சரணம் ஆமே. அப்படிப்பட்ட அந்த திருவடியை வணங்கி ஏத்தி அம்மையோடு மகிழ்ந்து இருக்கக்கூடிய பெருமான், அம்மையை பாகத்தில் கொண்டிருக்கக்கூடிய பெருமான். அன்போடு வாரறுத்து எழுந்து, அன்போடு வாரம்னா அன்பு, அன்பு வாரமாகி தொண்டர் அன்புக்கு செய்வது என்ன என்று நமக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுவார். அது மாதிரி வாரம் என்று சொன்னால் அன்பு, அன்போடு தொழுது வீங்கி மதர்த்து அடிகணத்து வெற்பை போரினில் வென்று மெல்ல புடை பறந்து இருமாந்து ஏங்கி சீருரு களபம் தோய்ந்த செப்பிலம் கொங்கை பாகன் சார்புகள் குழந்தை வாணன் சரணமே சரணம். இந்த திருத்தலத்தில் அம்மையோடு எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானை வாரந்தோ அன்போடு வலம் வந்து வழிபாடு செய்யக்கூடிய திருவடியை கொண்டிருக்க பெருமான், அவனுடைய திருவடிக்கு சரணம் என்று நமக்கு இங்க 48ல காட்டுறார். 49 சரணம் பெரிதில்லை நீயே தஞ்சமென்று அடைந்தோர் தம்மை முரண்படா உண்மை காட்டி முக்தி தந்து அளிக்க வல்லோன் அரண் பயில் குளத்தூர் மண்ணும் அண்ணலே அன்றி நீர் சூழ் திரண்ட சீர் உலகம் தன்னில் தேரினும் யாருள்ளோரே. இந்த நீர்கள் சூழ் கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் என்று சொல்வது போல நீர் சூழ்ந்திருக்க இந்த உலகத்திலே உன்னையன்றி காக்கக்கூடிய பெருமான் யார் இருக்கிறார் இல்லையா? எனவே அதனாலதான் அந்த இலங்கை மன்னன் நீர் சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த இலங்கை மாநகரத்திலே சிவபூஜை செய்கின்றான். காப்பதற்கு வேறு ஒன்று யாரும் உன்னை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அன்றி நீர் சூழ் திரண்ட சீர் உலகம் தண்ணி தேரினும் யார் உளரே. தேர்ந்தெடுத்து பார்த்தா கூட யாரும் இருக்க மாட்டாங்க. அவர்கள் இந்த பெருமான் என்ன சொல்றார்? சரண் பிரிவில்லை நீயே தஞ்சம் என்று அடைந்தோர் தம்மை. அதான் நமக்கு திருவருட்பயன்ல உமாபதி சிவாச்சாரியார் அந்த 10 பாடல்கள்ல காட்டுகின்றார். புகலிடம் இறைவன் திருவடியே புகலிடம், அதை தவிர நமக்கு வேறொரு புகழ் இல்லை. எனவே அந்த சரண் பிரிவில்லை நீயே தஞ்சம் என்று அடைந்தோர் தம்மை. அப்படி புகழாக உம்மை வந்து அடைந்தவர்களுக்கு இறைவன் என்ன செய்கிறார் அப்படின்னா, முரண்படா உண்மை காட்டி, முரண்படா உண்மை, அதுல எந்தவித, அதனாலதான் அந்த முரண்படா உண்மை என்பது சுத்தாத்வித சைவ சித்தாந்தம் காட்டுகின்ற நெறி, சைவ சித்தாந்த நெறி, முடிந்த முடிவாக இருக்கக்கூடிய முக்தி நெறி. அதனால அந்த எல்லா உயிர்களுக்கும் முக்தியை அளிக்கக்கூடிய தன்மை நமக்கு சொல்லப்படுகின்றது. முரண்படா உண்மை காட்டி, முப்பொருளினுடைய உண்மை இயல்பினை முரண்படாமல், குற்றம் இல்லாமல், அதுல எந்த ஐயமும் இல்லாமல் தெளிவுற காட்டி முக்தி தன்னை அளிக்க வல்லோன், முக்தியையும் அளிக்கக்கூடிய பெருமானாக அரண்பயில் குளத்தூர் மன்னும் அண்ணலே அன்றி இந்த திருத்தலத்தில் குளத்தூரிலே எழுந்தள்ளியிருக்கக்கூடிய பெருமானாக இருக்கின்றார் என்று சொல்லி 50வது பாடல்ல உள்ளதும் இலதும் ஆகும், உருவமும் அருவமும் ஆகும், கள்ளமும் வெளியுமாகும், கருணையும் மரமுமாகும், பள்ளமும் மேலும் எங்கும் படரொளி பிழம்பாய் நிற்கும் வள்ளலும் தானே ஆகும், குழந்தையின் மருவும் தேவே. ஆக அற்புதமாக இந்த 50வது பாடலை நிறைவு செய்கின்றார். உள்ளதும் இல்லதும் ஆகும், இறைவன் உள்ளவனும் இல்லவனும், உருவமும் அருவமும் ஆகும், கள்ளமும் வெளியுமாகும், கருணையும் மரமுமாகும், பள்ளமும் மேலும் எங்கும் படரொளி பிழம்பாய் நிற்கும் வள்ளலும் தானேயாகும், குழந்தையில் மருவும் தேவே. குளத்தூர் தலத்திலே எழுந்தருளியிருக்கக்கூடிய பெருமான் இப்படியெல்லாம் இருக்கின்றார் என்று சொல்லி இந்த 50வது பாடலை நிறைவு செய்கின்றார். நாமும் இதோடு நிறைவு செய்து மீண்டும் 51 இருந்து அடுத்த பதிவிலே நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். இந்த குளத்தூர் பதிற்றுப்பத்து அந்தாதி அற்புதமான நூலாக நமக்கு இருக்கின்றது என்பதனை அதற்கு சிந்திப்பதற்கு ஒரு தளம் அமைத்து கொடுத்த shaivamorg மூலமாக இருக்கக்கூடிய சான்றோர்களுக்கு நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்து நான் நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.